அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சாய்ந்தமருது ஜும்மா பள்ளிவாசலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு வீதியில் சென்று கொண்டிருந்த கார் அந்த வீதியை விட்டு விலகி அங்கு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் தேங்கியிருந்த ஒரு நீர்த்தேக்கத்துக்குள் விழுந்து மெல்ல மெல்ல மூழ்கி அந்த காரில் இருந்த தாய், தந்தை, பிள்ளை மூவருமே உயிரிழக்க நேர்ந்திருக்கிறது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அந்த சிறு குழந்தை அந்த காரிலிருந்து வெளிவருவதற்கு சற்று முயற்சிப்பதையும் காணக்கூடியதாக இருந்தது. உடனே அந்த பகுதி மக்கள் எல்லோரும் சூழ்ந்து கொண்டு அவர்களை காப்பாற்றுவதற்காக சில இளைஞர்கள் கூட ஓடி ஆடி அங்குமிங்கும் திணறுகிறார்கள். ஆனால் கண்முன்னே மூழ்கிய அந்த காரை அதை மீட்டெடுக்க அரை மணித்தியாலத்துக்கு மேல் அவர்களுக்கு தேவைப்பட்டிருக்கிறது. போராடி அவர்களை வைத்தியசாலைக்கு கொண்டு போவதற்கு முன் அவர்களது உயிர் பிரிந்துவிட்டது. கண்முன்னே பார்த்து கொண்டிருக்கும் போதே 3 உயிர்கள் பறி போய் கொண்டிருக்கிறது. ஆனால் அதை தடுக்கவோ நிறுத்தவோ யாராலும் முடியாது. வல்ல இறைவன் அவர்களது மரணத்தை அந்த தருணத்தில் எழுதிவிட்டான். அவ்வளவுதான். சுபஹானல்லாஹ். இதுபோல நாட்டின் பல பாகங்களிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வெள்ளத்தாலும் மண் சரிவாலும் கடுமையான காற்றாலும் மழையாலும் 33க்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அதே நேரம் 1100க்கும் அதிகமான குடும்பங்களுக்கு தற்காலிகமான வதிவிடத்தை ஏற்படுத்தி கொடுத்து தங்களுடைய வீடு வாசல்களை விட்டு விலகி அனாதைகளாக பரிதவித்த நிலையில் இருக்கிறார்கள். எனவே வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு நிகழும் பிரதேசங்களில் வாழக்கூடியவர்கள் உங்களுடைய உற்றார்கள் உறவினர்கள் இருந்தால் கண்டிப்பாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த அச்சுறுத்தல்கள் பிறப்பிக்கப்பட்ட பிரதேசங்கள், மகாவலி நீர்த்தேக்கம், தெதுருஓய போன்ற இன்னும் அரசாங்கம் அறிவித்த எத்தனையோ நீர்த்தேக்கங்கள் பலத்த மழையால வெள்ளப்பெருக்குகள் வரும் ஆபத்துகள் இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. அந்த பிரதேசங்களில் இருக்கும் மக்களை தொடர்பு கொண்டு முடிந்தவர்கள் தற்காலிகமாக உங்களுடைய உற்றார் உறவினர்களுடைய வீடுகளில் இருந்து கொண்டு அவர்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள உதவி கொள்ளுமாறு அன்பாக வேண்டிக் கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் இந்த இயற்கை அனர்த்தத்திலிருந்தும் வரக்கூடிய அனைத்து பலாய் முசீபத்திலிருந்தும் நம் சமூகத்தையும் சகல மக்களையும் வல்ல இறைவன் பாதுகாக்கட்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த அகால மரணங்களில் மரணமடைந்த சகோதரர்கள் அனைவருக்கும் வல்ல இறைவன் ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் ஸ்வர்க்கத்தை வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.